Tube Tamil வணக்கம். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே நேற்று துருக்கியினுடைய இரண்டாவது தலைநகர் இஸ்தான்புல்லில் நடைபெற்ற பேச்சுக்கள் தொடர்பான முக்கியமான விடயங்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த பேச்சுக்களினுடைய அடுத்த கட்டமாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஆகிய மூவரும் ஒரே மேசையில் உட்கார்ந்தால்தான் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று துருக்கியினுடைய அதிபர் தையிப் எர்டோகன் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய வேண்டுகோள் இந்த மூவருக்கும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் அங்கு வந்து உட்கார தயார், செலன்ஸ்கியும் புட்டினும் ஒரே மேசையில் உட்காருவதற்கு தயாராக இருந்தால் ஈகோ பிரச்சனைகளை மறந்து தீர்வே முக்கியம் என்று கருதினால் தான் அந்த இடத்தில் வந்து உட்கார்வதில் எந்த தடையும் இல்லை என்று வெள்ளை மாளிகை பேச்சாளர் மூலமாக அந்த பதில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள் சீராக முடிந்திருக்கின்றன. அடுத்த ஜூலை மாதத்திற்கு முன்னதாக இன்னொரு தடவை பேச வேண்டும் என்று உக்ரைன் தெரிவித்திருப்பதானது உக்ரைன் தரப்பிலும் மெல்லிய பின்னேற்றம் இருப்பதை காட்டுகின்றது. அதுபோல ரஷ்யாவினுடைய பேச்சுவார்த்தை தீர்வு திட்டங்கள் பன்னிரண்டு அம்சங்களை கொண்டதாக இருக்கின்றது. இந்த பன்னிரண்டு அம்சங்களில் ஒரு சில அம்சங்கள் நியாயபூர்வமானவையாகவே இருக்கின்றன. அவற்றை கருத்தில் எடுக்க வேண்டிய சூழல் உக்ரைனுக்கு இருக்கின்றது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே ராஜதந்திர உறவுகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று அந்த சரத்தில் கூறப்பட்டு இருப்பதானது முன்னேற்றகரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ரஷ்யா முன்வைத்திருக்கின்ற முக்கியமான பன்னிரண்டு நிபந்தனைகளையும் உக்ரைன் ஏற்க வேண்டும் என்று கூறுகின்றது. இதில் முதலாவது, இப்பொழுது ரஷ்யா உக்ரைனினுடைய கிழக்கு பகுதியில் கைப்பற்றி இருக்கின்ற நான்கு பெரும் மாநிலங்களாகிய டொனியட்ஸ், சப்போரிச்சா, கார்சன், லுக்கன்ஸ் ஆகிய நான்கு இடங்களிலும் ஏறத்தாழ பெரும்பகுதியை ரஷ்யா கைப்பற்றி விட்ட பொழுதும் அங்கு முன்னணி அரங்கம் அமைத்து உக்ரைனினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பரிபூரணமாக ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் வரவில்லை. இவற்றை பரிபூரணமாக கைவிட்டு உக்ரைனிய படைகள் விட்டு கொடுத்து வெளியேற வேண்டும் என்பது முதலாவது நிபந்தனை. அதாவது இருபது வீதமான நிலம் ரஷ்யாவிற்கு சொந்தமாகும். உக்ரைன் ரஷ்யாவை விடுத்து தனியாக பிரிந்து செல்வதற்காக தேவையற்ற இராணுவ கூட்டுக்களை வைக்க வேண்டிய தேவையில்லை. உக்ரைன் யாருடனும் இராணுவ கூட்டு வைக்கக்கூடாது, சிறப்பாக நேட்டோவில் சேரக்கூடாது. இரண்டாவது, இப்பொழுது உக்ரைனுடன் பல நாடுகள் தனியாக இராணுவ கூட்டு வைத்து உக்ரைனில் ஆயுத தொழிற்சாலைகளை போட்டிருக்கின்றன. இவர்களுடனும் எதிர்காலத்தில் வேறு யாருடனும் உக்ரைன் இராணுவ ரீதியான உறவுகளை வைக்க முடியாது. அது ரஷ்யாவிற்கு நல்லது அல்ல. நான்காவது, சோவியத் ரஷ்யா இருந்த காலத்தில் உக்ரைனில் அணுகுண்டுகள் வைக்கப்பட்டன. அமெரிக்காவை தாக்குவதற்காக இவைகள் வைக்கப்பட்டிருந்தன மூன்றாம் உலக போர் வந்தால். ஆனால் இப்பொழுது அதை உக்ரைன் தர மறுக்கின்றது. உக்ரைனிடம் அணுகுண்டு இருத்தல் கூடாது. அத்தகைய அணுகுண்டுகள் அனைத்தையும் ஒப்படைத்து விட வேண்டும். சோவியத் ரஷ்யா கால பழைய அணுகுண்டுகளாகும். இது போன்ற அணுகுண்டுகள் தான் ரஷ்யாவிடமும் இருக்கின்றது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே அணுகுண்டு போர் வெடிக்காமல் இருக்க இது அவசியம். ஐந்தாவது, உக்ரைனிய ராணுவம் மட்டுப்படுத்தப்பட வேண்டும். உக்ரைனிய ராணுவத்தை வளர்த்து செல்லுகின்ற பொழுது அது ரஷ்ய ராணுவத்திற்கு பெரும் தலைவலியாகவும் அருகில் இருக்கும் பெலருஸ் நாட்டிற்கு ஆபத்தாகவும் அமையும். எனவே உக்ரைனிய ராணுவம் போர்க்களம் செல்ல முடியாதவாறு சாதாரண சிறிய அளவில் சமூக சேவைகளை செய்கின்ற நிலைக்கு தரம் இறக்கப்பட வேண்டும். ஆறாவது ஆறாவது ரஷ்ய மொழியை பேசக்கூடாது என்ற தடை இருக்கின்றது. இனிமேல் ரஷ்ய மொழிக்கு தேசிய அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும். உக்ரைனில் இருக்கும் ரஷ்யர்கள் ரஷ்யர்கள் என்று இரண்டாம் தர பிரஜைகளாக கருதி துன்புறுத்தப்படுகின்ற இன பாகுபாடு நிறுத்தப்பட வேண்டும். ஏழாவது, நாசிசம் கடும்போக்குவாதம் உக்ரைனில் இருக்கின்றது. அன்று ஜெர்மனியில் இருந்த நாசிஸ்டுகள் போல உக்ரைனில் இருக்கும் நாசிஸ்டுகள் ரஷ்யர்கள் மீதான வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் முற்றாக துடைத்தறியப்பட வேண்டும். நாசிசம் என்ற பெயர் இல்லாவிட்டாலும் இவர்கள் நாசிசவாதிகள் போல இன வெறுப்பையும் நாடுகளினுடைய மக்கள் வெறுப்பையும் கொண்டவர்களாக இருப்பதனால் இவர்கள் அதிகார கட்டிலில் இருக்க முடியாது. எட்டாவது, ரஷ்யா மீது உக்ரைன் போர் காரணமாக மேற்கு நாடுகள் விதித்த தடைகள் அத்தனையும் உடனடியாக விலத்தப்பட வேண்டும். ரஷ்யாவில் இருந்த உக்ரைனியர்கள் உக்ரைனுக்கும், உக்ரைனில் இருந்த ரஷ்யர்கள் ரஷ்யாவிற்கும் திரும்பி விட்டார்கள். இவ்வாறு போர் காரணமாக புலம்பெயர்ந்தவர்கள் மறுபடியும் தங்கள் வாழிடங்கள் சென்று சிறப்பாக வாழ்வதற்கான புதிய குடிவரவு, குடி குடி வெளியேற்றம், குடிவரவு தொடர்பாக எழுதப்பட வேண்டும். பதினோராவது, ரஷ்யாவினுடைய ஆர்த்தடாக்ஸ் தேவாலய பிரிவு உக்ரைனில் செயற்பட முடியாமல் இருக்கின்றது. இதை செயற்பட அனுமதிக்க வேண்டும். பன்னிரண்டாவது, இரு பகுதியும் புதிய ராஜதந்திர தொடர்புகளை வைத்துக் கொள்ள வேண்டும். உக்ரைனில் இன்று அதிகாரத்தில் இருக்கின்ற ரெஜிம் ரஷ்யாவிற்கு எதிராக செய்ய வேண்டிய நாச வேலைகளை எல்லாம் செய்து முடித்து விட்டது. இவர்களையும் வைத்துக் கொண்டு ரஷ்யாவில் புட்டினையும் வைத்துக் கொண்டு உறவை ஏற்படுத்த முடியாது. இதில் யாரோ ஒருவர் வெளியேற வேண்டும். ஆகவே உக்ரைனில் இருக்கின்ற செலன்ஸ்கி தலைமையிலான ரெஜிம் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மொஸ்கோவை நிராகரித்து மற்றவர்களிடம் செல்லக்கூடாது. அரசனை நம்பி புருஷனை கைவிடக்கூடாது என்பது இதனுடைய கருத்து. இவைகளுக்கு இடம் தந்தால் இரண்டு மூன்று நாட்களில் யுத்த நிறுத்தம். இந்த நிலையில் இத்தாலியின் சிசிலி தீவில் அமைந்திருக்கின்ற எட்னா எரிமலை கக்கி இருக்கின்றது. மிக மோசமான கக்குகை திங்கட்கிழமை அன்று கக்கியது. சுமார் ஒரு கிலோமீட்டர் உயரத்திற்கு புகை ஆகாயத்தை தொட்டிருக்கின்றது. புகையும் தூசியும் கலந்த வான வெளியில் விமானங்கள் பறப்பதில் சர்ச்சை பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விமானங்களினுடைய காற்றாடிக்கு உள்ளே எரிமலையினுடைய தூசு சென்று விமான காற்றாடிகள் இறுக்கமடைய நேரிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இந்த எரிமலை ஐரோப்பாவில் உறங்காமல் கக்கிக் கொண்டிருக்கின்ற எரிமலையாக இருக்கின்றது. வெடித்த சத்தத்தில் வீடு வெடித்த சத்தத்தில் நிலநடுக்கம் போல வீடுகளெல்லாம் நடுங்கி ஆடின. மக்கள் தலை தெறிக்க ஓடி இருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.